திருச்சிற்றம்பலம். எண்பத்தி ஏழாவது அபிராமி அந்தாதி பாடல். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டம் எல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே அப்படின்றார். முதல்ல சொல்றார், மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம். மொழிக்கும், நான் என்னதான் உன்னுடைய பெருமையை புகழ்ந்து சொன்னாலும் முழுமையா அதை சொல்ல முடியாது. அதான் மொழிக்கும் எட்டாத. நினைவுக்கும், அம்மாவினுடைய அந்த திருவுருவத்தை திருவடிவத்தை நான் எண்ணி பார்த்தாலும் அதை ஒரு சித்திரமாக வரைந்து வைத்தாலும் முழுமையாக எண்ணிவிட முடியாது, முழு முழுமையாக அதை வரையவும் முடியாது, அதை சொல்லவும் முடியாது. அதுதான் சொல்ற, மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம். நான் எத்தனைதான் சொன்னாலும் உன்னுடைய பெருமையை சொல்ல முடியாது, நான் எந்த வகையில் நினைத்தாலும் உன்னை முழுமையாக எண்ணிவிட முடியாது. அப்படிப்பட்டது உன்னுடைய திருமூர்த்தம். என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால், அப்படிப்பட்ட அந்த திருவடிவம் என்னுடைய விழிகளுக்கு தெரிந்ததே, என் விழிகளுக்கு எட்டியதே. விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால், என்னுடைய முன் வினைகள் அதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நீக்கி, முன்வினைகள் இருந்தா வினைகள் இருந்தா அம்மாவுடைய காட்சி கிடைக்காது இல்ல, அந்த வினைகளை போக்கி, அந்த வினைகளை எல்லாத்தையும் போக்கி என்னுடைய விழிக்கு எட்டியவாறு உன்னுடைய காட்சி கிடைத்ததே அப்படின்னு சொல்லி சொல்ற. விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால், அப்படி என்னுடைய விழிகள் காணும் மாதிரி உன்னுடைய திருவடிவம் காட்சி கொடுத்தது, திருவடிவம் நிற்கின்றதே அப்படின்னு சொல்ற. விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டம் எல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே அப்படின்றது. விழியால் மதனை அழிக்கும் தலைவர், தன்னுடைய நெற்றிக் கண்ணினாலே மதனைனா மன்மதன், அந்த மன்மதனை அழித்தவர் சிவபெருமான். சிவபெருமான் ஜனகாதி முனிவர்களுக்கு ஞான உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். தவ நிலையில இருக்கிறார், தவ நிலையில இருக்கிறார். அந்த பக்கம் பார்வதி தேவி அவங்களும் சிவ பூஜையில இருக்கிறாங்க. பார்வதி திருமணம் நடந்தா குமார சம்பவம் நடக்கும், சூர சம்ஹாரம் நிகழும் என்று தேவர்கள் எல்லோரும் சொல்ல மன்மதன் அனுப்புறாங்க. எல்லா தேவர்களும் மன்மதனை அனுப்புனாங்க. இப்போ மன்மதன் போற பஞ்ச பாணம் அஞ்சு மலர் அம்புகளையும் சிவபெருமான் மேல விட்டார்.
சிவபெருமான் நெற்றிக்கண்ணால மன்மதனை எரிச்சிட்டார். அதான் இந்த இடத்துல சொல்றார், விழியால் மதனை அழிக்கும் தலைவர், அழியா விரதத்தை. அழியா விரதம், சிவபெருமானுடைய அழியா விரதம் என்னன்னா தவம். எப்போதுமே தவம் செய்யக்கூடியவர் சிவபெருமான். எப்போதுமே தவ நிலையிலே இருக்கக்கூடியவர், தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுக்கக்கூடியவர், தவ நிலையிலே இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதான் அழியா விரதம். அவருடைய அழியா விரதத்தை அண்டம் எல்லாம் பலிக்கும்படி, இந்த உலகத்துல உள்ள எல்லோரும் பலிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. அவருடைய உடம்பிலே இடது பாகத்தை நீ எடுத்துக்கொண்டாயே தேவி அப்படின்ட்டு. காமன சிவபெருமான் கண்களால எரிச்சுட்டார். அப்படிப்பட்டவர் சிவபெருமான். அவருடைய தவம் அவ்வளவு வலிமையான தவம். ஏன்னா அந்த காமன் எதற்கு வந்தா? அவரை ஆசையுற செய்ய வேண்டும், அவரை மயக்க வேண்டும், அப்பதான் பார்வதி திருக்கல்யாணம் நடக்கும் அப்படின்றதுக்காகத்தான் வந்தான். அப்படிப்பட்ட காமனையே ஜெயித்த சிவபெருமான், காமனையே அழிச்ச அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய உடலிலே ஒரு பாகத்தை நீ எடுத்துக்கொண்டாயே, இந்த அண்டம் எல்லாம் பலிக்கும்படி அப்படின்ற, அண்டம் எல்லாம் பலிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே, ஆளும் பராபரையே அப்படின்றார். ஒரு பாகத்திலே நீ இருக்கிற, அங்க ஆட்சி பண்ற அப்படின்ற, ஆளும் பராபரையே அப்படின்ற. சிவபெருமானுக்கு பராபரன்னு பேரு, அம்பிகைக்கு பராபரைன்னு பேரு. அதைத்தான் சொல்றார் பராபரையே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.